Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். சென்னையில் தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 480 உயர்ந்து ஒரு சவரன் 73,360 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல ஒரு கிராம் 970 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமுக்கு 1 ரூபாய் உயர்ந்து கிராம் 126 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ வெள்ளி 1,26,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச பொருளாதார சந்தைகளில் தங்கத்தின் விலை மாறிக்கொண்டே வருகிறது. இதன் விலை ஏறவும் செய்கிறது, இறங்கவும் செய்கிறது. இதற்கு காரணமாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது, உலகில் பல்வேறு இடங்களில் நடக்கும் போர் உள்ளிட்டவைகளால் தங்கம் விலை அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. கடந்த ஜூன் மாதம் தங்கத்தின் விலை குறைந்தபட்சமாக 1ஆம் தேதி ஒரு சவரன் 71,360 ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளது. அதிகபட்சமாக 15ஆம் தேதி ஒரு சவரன் ரூபாய் 74,560ற்கு விற்பனையானது. கடந்த ஏப்ரல் மாதம் ரூபாய் 75,000 தங்கம் விலை நெருங்கிய நிலையில் இந்த மே ஜூன் மாதங்களில் அதுபோன்று எதுவுமே நடக்கவில்லை. ஜூன் 19ஆம் தேதியான இன்று சவரனுக்கு 480 உயர்ந்து ஒரு கிராம் 9,170 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 73,360க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில தினங்களாக தங்கத்தின் விலையில் குறைந்து வந்தபோது தற்பொழுது திடீரென்று அதிகரித்திருக்கிறது. தங்கத்தின் விலை அதிகரித்ததால் பொதுமக்களிடையே அச்சம் ஏற்பட்டதுடன் குடும்ப தலைவிகளையும் கவலையுற செய்திருக்கிறது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.